தமிழ் மொழி பற்றாளர்களே அனைவருக்கும் வணக்கம். தமிழ் இலக்கணத்தில் பல்வேறு பகுதிகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அந்த வகையில் சுருக்கமான சில விடயங்களை உங்களுக்கு இந்த Puyaloosai வலையொலியினூடாக தெளிவுறுத்தி வருகின்றோம். இன்று 11வது பகுதியாக அமைந்திருக்கின்ற உயிர் இறுதி உயிர் முதல் உடம்படு மெய் பற்றி பார்க்க இருக்கின்றோம். உடம்படு மெய் என்றால் என்ன? இதற்குரிய பொதுவான வரைவிலக்கணத்தை பார்த்துக் கொள்வோம். உங்களுக்கு நிலைமொழி, வருமொழி, சார்பெழுத்து இவை பற்றிய பல்வேறு விளக்கங்களை நீங்கள் முன்னைய பதிவுகளிலே பார்த்திருப்பீர்கள். அந்த விளக்கங்களை அடிப்படையாக வைத்துக்கொண்டு அதற்குரிய வரைவிலக்கணத்தை சுருக்கமாக சொல்லுகின்றேன். அதை நீங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். அனைத்து பரீட்சைகளுக்கும், அதாவது ஆரம்ப நிலை முதல் பல்கலைக்கழகம் வரை மற்றும் எழுத்தாளர்கள், கவிஞர்கள் என்று பல்வேறு போட்டி பரீட்சைகளுக்கும் இது துணையாக இருக்கும். உடம்படுமை என்பது, அதாவது உடம்படுமை என்றால் என்ன? நிலைமொழியின் இறுதியில் உயிர் வந்து வருமொழி முதலிலும் உயிர் வந்து இரண்டும் இணைந்து ஜகரம் அல்லது வகரம் தோன்றினால் உடம்படு மெய் ஆகும். இது ஒரு வரைவிலக்கணம். அல்லது நிலைமொழி இறுதியில் உயிர் எழுத்து வந்து வருமொழி முதலிலும் உயிர் எழுத்து வந்து இரண்டும் இணைந்து தோன்றுவது உடம்படு மெய் என்று பொதுவாக சொல்லிக் கொண்டாலும் உங்களுக்கு அந்த இவ் ஈ என்ற அந்த இரண்டும் தான் சிறப்பாக விசேடமாக உள்ளடக்கப்பட்டவை. அந்த அடிப்படையிலே இந்த உடம்படுமை என்றால் என்ன என்பது உங்களுக்கு சற்று தெளிவு ஏற்பட்டிருக்கும். இந்த தெளிவை அடிப்படையாக வைத்து உடம்படுமைக்குள் இருக்கின்ற சிறப்பான விசேடமான சில விதிகளை நோக்குவோம். பாருங்க, உயிர் இறுதி, உயிர் முதல். பாருங்க, மணி சக அடி, மணி, மணி என்பதில் இன் சக ஈ என்பது உயிர் இறுதியாக இருக்கு, அடி என்பதில் ஆனா என்பது உயிர் முதலாக இருக்கின்றது. இது நிலைமொழி, இது வருமொழி. அதிலே உங்களுக்கு சற்றேனும் ஐயமும் இல்லை, சந்தேகமும் இல்லை. பாருங்கள், ஈனா ஈயன்னா ஐயன்னா, ஈனா ஈயன்னா ஐயன்னா, ஈனா ஈயன்னா ஐயன்னா என்னும் மூன்று உயிரெழுத்துகளுக்கு முன், மூன்று உயிரெழுத்துகளுக்கு முன், ஈனா ஈயன்னா ஐயன்னா என்னும் மூன்று உயிரெழுத்துகளுக்கு முன் உயிர் வரின், உயிர் வரின் எங்க வரணும்? வருமொழியில, வருமொழியில முதல்ல வரணும். வருமொழி முதல்ல உயிர் வரின் ஈ என்ற உடன்படு மெய் தோன்றும். ஈ என்ற உடன்படு மெய் தோன்றும். பாருங்க, ஈனா மணி, மணி, இன்னன்னா என்ன? இன்னன்னா சக ஈனா மணி. இங்க உயிர் முன்னால் இருக்கு, ஆனா டீனா அடி. அதே போல தீ இத்தன்னா சக ஈயன்னா. பாருங்க, ஈயன்னா ஆக இத்தன்னா தீ சக அணைந்தது, அணைந்தது. இங்க ஆன உயிர் அணைந்தது, அணைந்தது. பாருங்க, வாழை, வாழைக்கு என்ன? பாவண்ணா இல்லன்னா சக ஐயன்னா வாழை சக இலை. இதான் இந்த மேற்குறிப்பிடப்பட்ட தனியொரு விதி. அதாவது ஈனா ஈனா ஈயன்னா ஐயன்னா, இதற்கு முன்னால் இந்த உயிரெழுத்து ஏதாவது 12 உயிரெழுத்துக்கள் ஏதாவது ஒரு உயிரெழுத்து வந்தால் ஈயன்னா என்பதுதான் தோன்றும். பாருங்கள், மணி சக அடி மணியடி, மணி அடி, மணி சக அடி மணி அடி. அடுத்து தீ சக அணைந்தது தீ அணைந்தது, தீ ஜ நை இன் த து தீ அணைந்தது. வாழை சகை இலை வாழை ஜிலை, வாழை வாழை ஜீன லையன்னா வாழை ஜிலை. அப்ப இதை நாங்கள் இன்றைய பத்திரிகைகள், பல்வேறுபட்ட பாட புத்தகங்கள், நூல்களில் சிலர் பிழையாளுகிறார்கள். வாழை ஜிலை என்றதற்கு பதிலாக வாழை விலை என்று எழுதுகிறார்கள். அது பிழை. ஏன்னு சொன்னால் ஐயன்னா சிறப்பாக ஈனா ஈயன்னா ஐயன்னா வரின் ஜகரம், அதாவது ஈயன்னா என்பது தோன்றும் என்பதை நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும். இதற்கு பல உதாரணங்களை சொல்லிக்கொள்ளலாம். மெய்யெழுத்தின்.